எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து மகா கந்தசஷ்டி ஆறு நாள் விரதம். அது வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த விரதம் வந்து நம்ம முருகருக்காக இருப்போம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே வந்து இப்போ நிறைய பேர் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நாளைக்கு அந்த விரதம் இருக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருப்போம். அந்த முருகர் வந்து எப்படி வந்தாங்க, அந்த முருகர் யாரு, அவருடைய புராணம் என்ன, எதனால நம்ம அவரை கும்பிடுறோம், அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அது எல்லாமே நாங்கள் வந்து ஒரு தேடலில் வந்து இருந்தோம். எதனால நம்ம கும்பிடுறோம் அப்படின்ட்டு ஒரு தேடல் இருக்கிறப்போ அப்படி எங்கள் கண்ணுக்கு பட்ட ஒரு மிக அற்புதமான புராணம் தான் கந்த புராணம். அந்த புராணம்ல வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய அந்த பிறப்புலேருந்து அப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கடைசியில் தெய்வானை வள்ளி திருமணம் வரைக்குமே வந்து முடியும் அந்த புராணம். அதை வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா எபிசோடு எபிசோடாக போட்டுட்டு இருந்தோம். இந்த மகா கந்த சஷ்டியில் ஆறு நாள் விரதம் இருப்போம். ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா part one, part two, part த்ரீன்னு ஃபைவ் பார்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் அஞ்சு பார்ட். அது வந்து எதனால அப்படின்னா இப்போ ஆறு நாள் நம்ம விரதம் இருக்கிறப்போ முழு மனதோட நம்ம வந்து முருகருடைய நினப்பிலே, முருகருடைய திருநாமம், முருகருடைய ப வரலாறு அது எல்லாமே நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருப்போம். அதனால முருகருடைய பக்தருக்காக நாங்கள் வந்து இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கோம். இந்த புராணத்தில் நம்ம வந்து எல்லாருடைய கதைகளையும் அப்படியே வந்து பார்த்துட்டு வருவோம். திருமால்னா யாரு, அதே மாதிரி சூரபத்மன்னா யாரு, சூரபத்மனை வந்து எதுக்காக வந்து முருகர் வந்து வதம் செய்கிறாரு, வதம் செய்கிறாரா இல்லையா, அது எல்லாமே. ஏன்னா நம்ம கடைசி நாள் சூரசம்ஹாரம் பார்ப்போம். அது எல்லாமே வந்து இந்த கந்த புராணத்தில் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அதோட ட்விஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க பார்க்க வந்து ஒரு படம் பார்க்குற மாதிரியே தான் நல்ல ஒரு இமேஜினேஷன் கிரியேட் ஆகும். கரெக்டாக நம்மளால் அதை வந்து விஷுவல் பண்ண முடியும். எப்படி அந்த காட்சி வருது அப்படின்றத விஷுவல் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் கிளியராக எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் வந்து நீட்டாக பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுடைய வேல்யூ நமக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளுடைய பக்தி வந்து அதிகமாகும். இந்த சொற்பொழிவு நமக்கு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். அவங்க அவங்க வந்து திருப்போரூர் செம்பாக்கம் சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிவனடியார். அதே மாதிரி சித்தர் வழி வந்தவங்க தான் அவங்க. நல்லா அதை வந்து அவர் சொல்ற ஒவ்வொரு காட்சியுமே வந்து இப்போ ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடக்குது அது மாதிரினா அதை வந்து நம்மளை வந்து ஒரு இமேஜினேஷன் நம்மளை வந்து அதை அப்படியே விஷுவல் பண்ணி பார்க்க வைப்பார். இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா நாங்கள் வந்து அந்த அஞ்சு பார்ட்டுமே வந்து பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுடைய matrimony யூடியூப் சேனலில் போய் பார்த்தாலும் இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சில டவுட்ஸ் ஏதாவது இருந்தது எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரியலனா எங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் பர்சனலாக கூட லிங்க் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். முருகர் துணை. நன்றி.